Twinklish Kids. It's twinkle time.
ஒரு அமைதியான காட்டில் ஒரு முயலும் ஒரு ஆமைவும் அண்டை வீட்டுக்காரர்களாக வாழ்ந்தனர். மெல்லவும் நிலைத்திருப்பதும் எப்படி போட்டியை வெல்ல முடியும் என்பதற்கான கதை இது. விரைவில் ஓடுவதால் பிரபலமான முயல் எவ்வளவு விரைவாக ஓட முடியும் என்பதைக் குறித்து அடிக்கடி பெருமை பேசி பேசிக் கொண்டிருந்தது. முயலின் அகங்காரத்தால் சலித்த ஆமை அதை ஓட்டப் போட்டியில் சவால் செய்ய முடிவு செய்தது. நீ என்ன சவால் செய்கிறாய்? என புன்னகையுடன் கூறியது முயல். இது மிகவும் சுலபம். போட்டி தொடங்கியது. முயல் வேகமாக ஓடி ஆமையை வெகு தூரம் விட்டுவிட்டது. தனது வெற்றியில் நம்பிக்கையுடன் முயல் போட்டியின் பாதியில் தூங்க முடிவு செய்தது. இதற்கிடையில் ஆமை மெதுவாகவும் நிலைத்தபடியும் சென்று ஒருபோதும் நின்றவிடாது அல்லது கைவிடவில்லை. மணி நேரங்கள் கழித்து முயல் விழித்து கொண்டது. ஆமை முடிவுக் கோட்டுக்கு அருகில் இருப்பதை உணர்ந்தது. அது மிகவும் வேகமாக ஓடினாலும் அது முந்திக் கொண்டது. ஆமை ஏற்கனவே முடிவுக் கோட்டை கடந்துவிட்டது. முயல் அதிர்ச்சியடைந்தது. காட்டின் மிருகங்கள் ஆமைக்காக கைகொட்டின. ஆமை சிரித்துக்கொண்டு, மெதுவாகவும் நிலைத்தபடியும் செல்லும்போது வெற்றியை எட்ட முடியும் என்றது. இந்த கதையின் நீதி, பொறுமையும் உறுதியும் மிகப்பெரிய சவால்களை சமாளிக்க முடியும் என்பதாகும். எப்போதும் அதிவேகத்தில் செல்லுபவர்கள் வெல்லாது, ஆனால் முன்னே செல்லுபவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
Like, share, subscribe and follow for more. Enjoy!